வணக்கம் நேயர்களே. தமிழக அரசியலில் கூட்டணிகள் சம்பந்தமாக ஒவ்வொரு விதமான நகர்வுகள் ஒவ்வொருவரும் நகர்த்தி கொண்டுள்ளனர். திமுகவை பொறுத்தளவில் அது அப்படியே இருக்கிறது. இருந்தாலும் அங்கும் சில சஞ்சலங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் துணிந்து யாரும் வெளியேற தற்சமயத்திற்கு நிச்சயம் தயாரில்லை. 1.5 வருடத்தில் என்ன நடக்கும் என்பதை நாம் இப்பொழுது கணிக்கவும் அங்கே முடியாது. ஆனால் இப்போதைக்கு அந்த கூட்டணி அதே நிலையில்தான் தொடரும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. இதுதான் திமுக கூட்டணி. ஆனால் எதிர்க்கட்சிகளில்தான் பல சித்து வேலைகளை ஒவ்வொருவரும் செய்து கொண்டிருக்கின்றனர். நாம் குறிப்பாக சொல்லியிருந்தோம், அதாவது பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்பாகவே சொல்லியிருந்தோம், பாமக இந்த தடவை இந்த எம்பிக்கு சேருகிறதோ ஒழிய நிச்சயம், ஏற்கனவே நம்ம பதிவு தெளிவாக பண்ணியிருந்தோம், நிச்சயமாக சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் அது இருக்காது, அது அதிமுகவுடன் செல்வதைத்தான் விரும்பும் என்பதை நாம் கடந்த கட்டுரைகளிலே சுட்டிக்காட்டியிருக்கிறோம். இப்பொழுது அது நடந்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. காரணம், ரகசிய பேச்சுவார்த்தைகள் அதிமுகவுடன் நடக்க ஆரம்பித்து விட்டது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி ஒரே நிலை பிடிவாதத்தில் இருக்கிறார். என்ன, பாஜக கூட்டணி இன்றி தான் ஒரு வலிமையான கூட்டணியை அமைத்து இந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியில் அமர வேண்டும் என்று நினைக்கிறார். அது சாத்தியமா என்பது மில்லியன் டாலர் கேள்வி. ஆனால் அவர் என்ன முடிவுன்னா, எதிரணியை பலப்படுத்தி விட்டால், குறிப்பாக விடுதலை சிறுத்தையை இழுத்து விட்டால், காங்கிரஸை இழுத்து விட்டால் நமக்கு வெற்றி கிடைத்து விடும் என்று நினைக்கிறார். ஆனால் அவர் அதே சமயம் பிற விஷயங்களை மறந்து போகிறார். என்ன மறக்கிறார்? இந்த ரெண்டையும் இங்கிட்டு இழுத்தா பாமகவும் தேமுதிகவும் அங்கிட்டு போய் சேர்றதுக்கு தானே வாய்ப்பு அதிகமாயிரும். எல்லாருக்கும் இங்கே சீட்டு கொடுக்க முடியாதுல்ல. அப்போ ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு இது, ஏன்னா எதிர்கட்சிகள் நிறைய இருக்குது. ஒரு பக்கம் ஒரு அணி சேர்ந்தால் மீதி இருக்கிற கட்சிக்கு எதிரணிக்கு ஜம்ப் ஆயிரும். இதுதானே நடக்கும். இந்த விளைவை விட அந்த விளைவு தான் திமுகவுக்கு சாதகமாக போகும். ஏன்னா காங்கிரஸ் வர்றதுனால மட்டும் மைனாரி ஓட்டு வந்துடும் அப்படின்னு எடப்பாடி அழுத்தம் திருத்தமாக நம்புகிறார். மைனாரிட்டி ஓட்டுக்கள் வரும். எப்பொழுது வரும் தெரியுமா? காங்கிரஸ் பாராளுமன்ற தேர்தலில் உடன் இருந்தால் நிச்சயம் ஒரு 70% மைனாரிட்டி ஓட்டு திமுகவை விட்டு வெளியேறி இந்த அணிக்கு வந்துவிடும். ஆனால் சட்டமன்றத்திற்கு காங்கிரஸே இங்கு வந்து கூட்டணி சேர்ந்தாலும் நிச்சயம் ஒரு 30% சிறுபான்மை வாக்கைத்தான் பெற முடியும் ஒழிய 70% சிறுபான்மையினர் நிச்சயம் திமுகவைத்தான் ஆதரிப்பனர் சட்டமன்ற தேர்தலிலும். இது கடந்த காலங்களில் நம்ம ஜெயலலிதா இருக்கிறப்ப பல தடவை நடந்தது, பல உதாரணங்களை சொல்லலாம். ஆனால் இவங்க ஏனோ ஒரு குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கையை அதிமுக வைத்து கொண்டிருக்கின்றனர். அதாவது காங்கிரஸ் வந்து விட்டால் சிறுபான்மை ஓட்டு பூரா வந்துருன்னு. ஏன்னா ஆனால் நிச்சயம் அது கிடையாது. ஒரு 30% தான் வரும். ஆனாலும் காங்கிரஸ் தற்போதைக்கு வரும் சூழல் இல்லை. அதனால் அவர் இப்பொழுது புதுவிதமாக இன்னொரு சிந்தனைக்கு ஆட்பட்டிருக்கிறார். பாமகவை எடுத்துவிட்டால் வடமண்டலத்தில் நாம் பல வெற்றிகளை பெற்றுவிடலாம், அத்துடன் சீமானையும் சேர்த்து கொண்டால் என்று ஒரு கணக்கை அவர் கட்டமைக்கிறார். அந்த கணக்கின்படிதான் இப்பொழுது இருவரிடமும் அந்த பேச்சுக்களை தொடங்கி இருப்பதாக தெரிகிறது. வரும் பலர் மூலம் வரும் தகவல் மூலம் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இந்த கூட்டணி வெற்றிகரமான கூட்டணியா என்பதை பார்க்க வேண்டும் அல்லவா? இந்த கூட்டணி இவர் நினைக்க உதாரணமாக 20% வாங்கி காமிச்சிருக்காங்க அதிமுக. சீமான் 8% வாங்கியிருக்காரு. அவங்க 4.5 to 5ன்னு நினைக்கிறேன் பாமக வாங்கியிருக்கு. அப்போ இந்த கூட்டணி பலம் என்பது 33% போயிடும். இதை இந்த நியூமெரிக்கல் இந்த எண்களை வைத்து எடப்பாடி திட்டமிடுகிறார். ஆனால் அங்கே அவருக்கு சில நுண்ணிய விஷயங்கள் எடப்பாடிக்கு புரியவில்லை. என வேறு வேறு சித்தாந்தங்கள் கொண்ட வேறு வேறு எண்ணங்களில் வளர்ந்த கட்சிகள் சேரும் பொழுது என்ன எஃபெக்ட் ஏற்படுங்கிறத பழனிசாமிக்கு புரியலை. புரியாமல் தான் அவர் இப்படி திட்டமிடுறாரு. இவங்க நிச்சயம் அதே சமயம் சீமானுக்கு 41 சீட்டு தர்றதா ஏறக்குறைய பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பாமகவும் நிச்சயம் அதை நெருக்கிய சீட்டுகள் வாங்கும். ஏன்னா அவங்க அப்போ வந்து ஏறக்குறைய இருவருக்கும் 80 சீட்டுகளை கொடுத்துட்டு பிறகு சின்ன கட்சிகளுக்கு ஏதாவது, ஏன்னா தேமுதிகவுக்கு எங்கேஜ் இவங்க பண்ண முடியாது. ரெண்டும் சேர்ந்துட்டா தேமுதிகவும் 40 கேட்கும், 30க்காவது கேட்கும். அப்போ 110 சீட்டை கொடுத்துட்டு ஏடிஎம்கே எதில் நிற்க முடியும்? இந்த இருவரை சேர்த்தால் தேமுதிக வெளியேற்றப்படும். இதுதான் நடக்கும். அப்போ தேமுதிகவுக்கு வேறு வழி இல்லை, தனித்து போட்டியிட முடியுமா? இந்த கூட்டணி வலுவாகிறதை பார்த்தால் ஒன்று தேமுதிக பிஜேபியுடன் போகும், ஏன்னா வேறு வழி பிஜேபி, அல்லது திமுகவிலிருந்து ஏதாவது ஒரு ஆப்ஷன், நல்ல ஆப்ஷன் கிடச்சிட்டா திமுகவுக்கு கூட போகும். ஏன்னா அந்தந்த கட்சிகளும் அதனுடைய வெற்றிக்குத்தான் நினைக்குமே ஒழிய கொள்கை கோட்பாடெல்லாம் பெரிய எந்த கட்சிக்குமே எதுவும் கிடையாது. அதுதான் அரசியல் கூட்டணியும் தேர்தல் அனுபவங்களும். ஆனால் இவர் நினைக்கிற காரியங்கள் இந்த கூட்டணி மூலம் நடக்குமா? ஏன்னா அதே மாதிரி ஒரே ஒரு முரண்பாடு, அன்புமணி தெள்ள தெளிவாக இருக்கார். இந்த இடம் கூட்டணின்னு போனால் முதல்வரை கேட்கலாம், ஆனால் கேட்க முடியாது. பதிலாக எங்கள் கட்சிக்கு துணை முதல்வர் என்பதை தர வேண்டும் என்று மிக தெளிவாக திட்டமிட்டு அவர் காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார் அன்புமணி ராமதாஸ். அப்படி என்றால் நிச்சயம் அந்த டிமாண்டுக்கு எடப்பாடி இணங்குவாரா? ஏன்னா அப்படி இணங்கும் பொழுது சீமான் சும்மா இருப்பாரா? தான் அவர்களை விட அதிகம் வாக்கு வாங்கி 8% வாங்கியிருக்கேன், அப்போ எங்களுக்கும் ஒரு துணை முதல்வர் என்று சொல்லி நாம் தேர்தலை சந்திப்போம். அதாவது எடப்பாடி முதல்வர், அன்புமணியும் சீமானும் துணை முதல்வர்கள் என்ற அடிப்படையில் தேர்தலை சந்திக்கலாம் என்று சந்திப்பார்கள். இதற்குத்தான் இந்த இவ்வாறான கூட்டணி அமைவதில் சில சிக்கல் இருக்கிறது. ஆனால் அந்த சிக்கல்களை மீறி இப்போ சீமான் தனியாகத்தான் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவருக்கு இப்போ ஒரு தளர்வு ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா சீமான் மீது சீமானும் சரியில்லாமல் பேசுகிறாரு, நாலாந்தர பேச்சாளர் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் அவரை தாக்குபவர்களும் கடுமையாக தாக்கத் தொடங்கிவிட்டனர். அப்போ அந்த எதிர்த்தாக்குதல்களை கொஞ்சம் சமாளிக்க முடியாமல் திணறாருங்கிறது அப்பட்டமாக தெரியுது. அதே சமயம் சீமானிட பேச்சுக்களும் மிகவும், ஏன்னா ஒரு தலைவராக உருவெடுத்து ஒரு ஸ்டேஜுக்கு அடிப்படையில் எப்படி வேணாலும் பேசியிருக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் நல்ல கட்சியாக வளர்றப்ப ஒவ்வொரு பேச்சும் மிக கண்ணியமிக்கதாக இருக்குன்னு. ஆனால் சீமானுக்கும் கண்ணியத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. ஒரு நாளாந்தர பேச்சாளராக தான் அவர் இருக்கார். ஏன்னா அதுக்கு எதிர்வினை பல பக்கத்திலிருந்து அவருக்கு வருகிறது. அதனை தாங்க முடியாமல் அவர் நிச்சயம் இந்த தேர்தலில் கூட்டணி என்றால் செல்வதற்கு தயாராகிவிட்டார். இதுவும் ஒரு அழுத்தம் திருத்தமான உண்மை. அப்போ இந்த கூட்டணி ஏற்பட வாய்ப்பு வரலாம், வாய்ப்பை முற்றாக நாம் மறுத்துவிட முடியாது. ஆனால் இவ்வாறான கூட்டணி அதிமுக, பாமக, சீமான் மூவரும் கூட்டணி என்றால் நிச்சயம் தேமுதிக இங்கே இருக்கும் வாய்ப்பே நிச்சயம் இருக்காது. அதை ஒன்றை மட்டும் தெள்ள தெளிவாக சொல்லலாம். வேறு யாராவது சிறு கட்சிகள் இருக்கலாம், அதை பற்றி என்ன மற்றவங்கெல்லாம் லெட்டர் பேடு தான், அதை பற்றி ஒன்றும் பேசுகிறதுக்கு இல்லை. அதே சமயம் விடுதலை சிறுத்தையோ என்ன இங்கே வரப்போகுதா? கிடையாது. பாமக இருக்கிற இடத்துக்கு என்றைக்கும் விடுதலை சிறுத்தை வராது.
பிறகு என்ன, காங்கிரஸ் வரப்போகுதா? சீமானுக்கு கடுமையான எதிரியே காங்கிரஸ் தான். அதனால் இதுதான் அணிகள் என்று முடிவாகும். அப்போ இந்த அணியை வச்சு எடப்பாடி வெற்றி கண்டு விடுவாரா? ஏன்னா அவர் வெற்றிக்குத்தானே இப்படியான பாமக சீமானை எடுத்து விட்டால் நாம் வெற்றி கண்டு விடலாம் என்று நினைக்கிறார். அதே சமயம் இவர்கள் துணை முதல்வர் என்ற ஆப்ஷனை பலமாக வைப்பாங்க. இந்த மாதிரி இந்த ரெண்டையும் சேர்ந்த ஒரு கூட்டணி அமைத்து இந்த மாதிரி அறிவிப்புகள் இல்லை, துணை முதல்வருங்கிறது கூட அவங்க விட்டு கொடுக்குறாங்கன்னு வைங்க, ஆஃப்டர் எலெக்ஷன் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டு கொடுத்துட்டு நிற்கிறாங்கன்னு கூட வச்சுக்கலாம். தலா 40 40 சீட்டை வாங்கிட்டு மீதி அதிமுக 160 சீட்டை நிற்கிறாங்கன்னு வைங்க, 150 சில்லறையோ 160க்குள்ளே நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. வெற்றி என்பது எந்த அளவு கிட்டும், வாக்கு சதவீதம் எந்த அளவு இந்த அணியால் வாங்க முடியும் என்று ஒரு கணக்கீடு. ஏன்னா நான் தொடர்ந்து ஆய்வு பண்ணுறதுனால கணக்கீடுகள் முதலையே போட்டுருவேன். மக்கள் எது எப்படி எதை நோக்கி நகர்வார்கள் என்ற கணக்கீடை முதலையே போட்டு சாட்டை போட முடியும். போட்டுட்டு பிறகு ஆய்வுக்கு போனாலும் அதுவும் இதுவும் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் வரும். எனக்கு அப்படி மக்களின் மனநிலையை துல்லியமாக, அதாவது கூட்டணி எப்படின்னா என்ன இருக்குங்கிறத என்னால் துல்லியமாக ஒவ்வொரு முறையும் சொல்ல முடியுது. ஏன்னா இந்த தடவை இன்னும் ஆய்வுகள் பண்ணலை, இந்த இனி அடுத்த ரவுண்டு சட்டமன்றத்துக்கு பன்னாட்டிலும் இந்த கூட்டணி என்ன வாங்குன்னு எனக்கு தெரியும். நிச்சயம் அது எடப்பாடிக்கு பெரும் ஏமாற்றமாகத்தான் இருக்கும். ஒரே வரியில் சொல்வது என்றால், இந்த மூணையும் கூட்டினா 32 33 வருது இல்லையா, அந்த சதவீத வாக்கே பெறமாட்டார் எடப்பாடி. ஏன்னா விஜயும் வருகிறார், அவர் தனியாக களத்தில் குதிக்கிறார். அந்த அம்சத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மொத்தத்திற்கு பாஜகவிற்கு அல்வா கொடுக்க தயாரிக்க விட்டது பாமக, அது ஒரு கான்செப்ட். எடப்பாடி செல்லும் கூட்டணி திட்டமிடல் என்பது அவருக்கு மிகுந்த பின்னடைவை தரும் என்பதும் ஒரு விஷயம். இன்னொரு கட்டுரையில் இந்த கூட்டணி என்ன வாக்குகளை வாங்கும் என்பதை பற்றி இன்னொரு கட்டுரையில் நாம் பார்க்கலாம். ஆனாலும் அந்த இப்போ வாங்கின 33% இவர்கள் வாங்க முடியாது. இதுதான் உண்மை. ஏன்னா ஆக எடப்பாடி தவறான திட்டமிடலுடன் சென்று கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய கட்சியை அழிச்சிட்டு தான் வேறு வேலை பார்ப்பாருன்னு நினைக்கிறான். அதுதான், அதை நோக்கித்தான் அவர் நகர்ந்து கொண்டிருக்கிறார். சரி நேயர்களே, இது அவரவர் கையில் அவரவர் தலைவிதி. நம் கையில் என்ன இருக்கு? நம் கையில் ஒன்றும் இல்லை. வணக்கம், பார்க்கலாம்.